ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவுப் பொருட்களை வழங்குவதற்கு இரண்டாவது தொகுப்பை அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் வட்டாரம் வாரணாவசியில் உள்ள அங்கன்வாடியில் தொடங்கி வைத்தார். அதே நேரத்தில் சென்னை பெரம்பூர் குக்ஸ் சாலையில் உள்ள சென்னை உயர்நிலை பள்ளி மற்றும் தொடக்க பள்ளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி கே சேகர் பாபு அவர்கள் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்தை வழங்கினார். அவருடன் சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா அவர்கள், சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தார்த் ஜக்டே அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பிரபல ஷெல்டர் டிரஸ்ட் சார்பில் சென்னை தொடக்கப்பள்ளி வளாகத்தில் உள்ள அங்கன்வாடியில் படிக்கும் ஐம்பது குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் சென்னை மாவட்ட திட்ட அலுவலர் திருமதி எம் கிருஷ்ணவேணி அவர்கள், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் பெரம்பூர் திட்டம் திருமதி எம் வனிதா தேவி அவர்கள் மற்றும் நகர மருத்துவ அதிகாரி டாக்டர் எஸ் பானுமதி ஆகியோர்கள் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்களை வழங்கினார்கள். ஷெல்டர் டிரஸ்ட் நிறுவனர் திரு சாலமன் ராஜ் அவர்கள் மற்றும் குழுவினர்கள் எப்பொழுதுமே பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துவது, அரசு பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குவது, இப்படி பல வருடங்களாக சமூக சேவை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் ஐம்பது குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டது. நன்றி.
இன்று தமிழக முதலமைச்சர் வந்து நம்ம ஊட்டச்சத்து விழா குழந்தைங்களுக்கு வந்து அஹ், இரண்டாம் கட்டமாக திறந்து வச்சார். ஷெல்டர் ட்ரஸ்ட் மூலமாக வந்து இங்கே பெரம்பலூர் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து ஐ- ஐம்பது ஊட்டச்சத்து பொருட்கள் பெட்டகம் வந்து நம்ம வழங்கினோம். அந்த குழந்தைகள் எல்லாரும் அஹ், மகிழ்ச்சியாகவும் வாங்கியிருக்காங்க. அவங்க குடும்பத்தாரும் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க.